Taste Daily. Taste the Daily.
ஒரு அசட்டு தைரியம், ஒரு அசட்டு நம்பிக்கை, இதில் நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு. இப்போ இவருடைய சப்போர்ட்டு கொஞ்சம், இந்த வெள்ளை குண்டுமணி வேரோட சப்போர்ட்டு கொஞ்சம், இது ரெண்டும் சேரும்பொழுது இதை எப்படி சொல்லலாம், இமாலய வெற்றி. எனக்கு பக்கபலமாக இருந்தது வாராகி தான் அப்படின்னு நல்ல உயர்ந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய சொந்த ஊரில் வாராகி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. இதை பார்க்குறவங்களுக்கு அவர் யாருன்னு தெரியும். சோவி போட்டு சொல்கிறது, இந்த நாடு படை வரப்போகுது, இதுக்கு நீ தயாராகணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வரப்பட்ட விஷயந்தான் இது. யாரோ தப்பாக பண்ணுறதுனால நல்ல மாந்திரிகர்கள் மேலே குறை வருது, ஆனால் இல்லை. இப்போ மக்கள் நிறைய நம்புகிறாங்க பிளாக் மேஜிக். கர்மாவை வந்து ஒரு மனிதனுக்கு நிர்ணயம் பண்ணுறது மனிதன் அல்ல, சரிங்களா? நீங்கள் பெண்ணாக பிறக்கணும்னு உங்கள் அம்மா அப்பா முடிவு பண்ணலை, யாரும் முடிவு பண்ணலை, இறைவன் தான் முடிவு பண்ணுறாங்க. இந்த அம்மா அப்பாவுக்கு தான் நான் பெண்ணாக பிறக்கணும்னு நீங்களும் முடிவு பண்ணலை, சரிங்களா? இதெல்லாம் நம்மளுடைய செயல்பாடுகள் கிடையாது, திட்டமிடவும் முடியாது. இப்போ போய் நீங்கள் இறைவன்கிட்ட வந்து எனக்கு அதை கொடு, இதை கொடு, கஷ்டத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, பணத்தை கொடு, காரை கொடுனாலும் கேட்க தேவையில்லை. அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன வேணும். கர்மாவை போக்குறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம் என்ன இந்த மாதிரி. இப்போ வசதி படைச்சவங்க மாடு வாங்கிடலாம், என்னால் வசதி இல்லை, நீங்கள் ஒரு ஆட்டை வாங்கி விடுங்க, இல்லை ஒரு கோழியை வாங்கி விடுங்க, அதை காமந்து பண்ணணும். அதுதான் விஷயம். ரெண்டு வகையில் பரிகாரம் உண்டு. ஒன்று வந்து திருமணம் நடக்கலை, ரொம்ப நாள் ஒரு நாற்பது வயசு ஆகி போச்சு, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகி போச்சு, பொண்ணு அமையலை, பையன். பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகி போச்சு, முப்பத்தொம்பது வயசு ஆகி போச்சு, பையனை அமையலை, அதுக்கு உண்டான ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு டைவர்ஸுங்கிறது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதை முதல்ல மக்கள் மாற்றிக்கணுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒன்றா சேர்ந்து வாடுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க மாந்திரிகம் தாந்திரிகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் ஒரு தீய சக்தி இருக்குது, வெளியில் இருக்கும்போது தான் நான் நல்லா இருக்கேன், ஆனால் வீட்டில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒருவேளை எனக்கு தோஷம் இருக்குமோ, ஒருவேளை வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நம்ம கணிச்சோம்னா அதை எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கலாம்?
ம் ரொம்ப நல்ல கேள்வி. முதல் கேள்வி ரொம்ப நல்ல கேள்வியாக கேட்குறீங்க. இப்போ இருக்கிற காலகட்ட சூழ்நிலையில் பிரச்சனை இல்லாதவங்க யாரும் இல்லை. அமெரிக்கா அதிபரிலிருந்து ஆண்டிப்பட்டியில் இருக்கிற பிச்சைக்காரன் முதல் பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. இவங்க பிரச்சனையோட தான் இருக்காங்க. ஒரு சில பேர் அதை வெளியில் சொல்லிடுறாங்க, ஒரு சில பேரால் சொல்ல முடியல, தானாக குழப்பிக்கிறது. தனக்கு வந்து ஏதேனும் தோஷங்கள் இருக்குமோ, இல்லை கிரக கோளாறு இருக்குமோ, இல்லை ஏதேனும் பில்லி சூனியங்கள் ஏவல் நமக்கு வைக்கப்பட்டிருக்குமோ, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சில குழப்பங்கள் இருக்கும். ஒரு சில பேருக்கு பிளாக் மேஜிக்கோட பாதிப்பு இருக்கலாம்.
இதோட அறிகுறி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தொடர்ந்து தடைகள் ஏற்படுறது, முன்னேற்றத்தை தடுக்கிறது, பொருளாதார விரயங்கள், விபத்து, அவமான அசிங்கம், கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, கருத்து வேறுபாடு, டைவர்ஸு, இடம் விட்டு இடம் மாறுதல், வீட்டுக்குள்ள ஒரு மகாலட்சுமி கடாட்சம் இல்லாமல் இருக்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கிறது, இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு அறிகுறிகள் இருக்கு. இதில் பர்டிகுலராக இந்த மாதிரி ஒருத்தருக்கு இருக்குன்னா மெயினாக நம்ம சொல்றது அவங்க பிளாக் மேஜிக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு பிளாக் மேஜிக்கு பாதிக்குதுன்னாலே அவங்களுக்கு சரியான கோள்கள் இல்லைன்னு தான் அர்த்தம். ஒருத்தருக்கு நல்ல நேரங்கள் இருக்கும் பொழுது, ஒரு நல்ல திசை நடக்கும் பொழுது, நல்ல தசாபுத்தி நடக்கும் பொழுது பிளாக் மேஜிக்கினுடைய கெட்ட சக்தி அவங்கள தாக்கிடாது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கூட நாலு பவுன்சர் இருக்கும்போது உங்களை ஈஸியாக தாக்கிட முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் தனியாக போகும்போது தாக்கலாம் ஒருத்தருக்கு. அப்போ நம்ம அதில் புரிஞ்சுக்கலாம், அப்போ அவங்களுடைய கிரக அமைப்புகள் சரியில்லை ஒன்று, குலதெய்வம் சரியாக அவங்க கிட்ட செயல்படலை ரெண்டு, பிளாக் மேஜிக் வந்துருச்சு. இது எதனால் வந்துருச்சு? அவங்க அதீதமான வளர்ச்சி, இல்லை வேறு ஏதேனும் நடவடிக்கைகள், இப்படி இருக்கும் பொழுது அவங்க சொந்த பந்தத்துக்குள்ளே வைக்கலாம், இல்லை அந்நிய நபரால் வைக்கலாம். அப்படி வைக்கும் பொழுது இந்த அறிகுறியெல்லாம் இருக்கும். இதுக்கு என்ன தீர்வு? அதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி, சரிங்களா? வியாழக்கிழமை அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒரு மூணு தேங்காயை உடைச்சாங்கன்னா ஆறு மூடி வரும். அதில் ஒரு மூடி எடுத்து வச்சுட்டு மீதி அஞ்சு மூடி தேங்காய் மூடி. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் எல்லா செயல்பாடுகளும். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி சந்தேகம் உள்ளவங்க வியாழக்கிழமை காலை நேரம் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள ஒரு வாழை இலையில ஒரு படி பச்சரிசி பரப்பிட்டு அந்த பச்சரிசி மேலே இந்த அஞ்சு மூடியிலையும் இழுப்பெண்ணெய் சிகப்பு திரி பயன்படுத்தி ஒரு மூணு வாரத்திலிருந்து அஞ்சு வாரம் தொடர்ந்து இதை வழிபாடு செய்தால் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள்ளே வரும், பணப்பிரச்சனை இருக்காது, கெட்ட சக்தி வெளியேறும். இது ஒரு எளிமையான மாந்திரிகம் கலந்த தாந்திரிக முறை. இப்படி பண்ணுனா அவங்களுக்கு இருக்கிற கெட்ட விஷயங்கள் தடைப்படும்
இப்போ வந்து நம்ம என்ன ஒரு விஷயம் எடுக்கணும்னாலுமே அதில் வந்து ஒரு பயமும் ஒரு மனப்பதற்றமும் இருக்கும். நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம், ஆனால் நம்ம தப்பாக சொல்லிடுவோமோ, தப்பாக பண்ணிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ மாந்திரிக முறையில் இந்த மாதிரி பயம், மனப்பதற்றம் வந்தால் அதை தீர்க்க முடியுமா?
இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்கு பயம். இல்லை ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதுக்கு பயம். இல்லை ஒரு வெளிநாடு போகணும், அதுக்கு பயம். பயம் கலந்து தான் வாழ்க்கையே இருக்குது. பயம் இல்லாமல் எதுவுமே செயல்படலை. முதல்ல வர்றது பயம்தான். இது சக்ஸஸாக பண்ண முடியுமா, இது வெற்றி அடைஞ்சிருமா, பல குழப்பங்கள், அது பயம் கலந்த விஷயங்கள். இதுக்கு வந்து மாந்திரீகத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, இருக்கிற மூலிகையிலே ரொம்ப தலை சார்ந்த ஒரு மூலிகை, இந்த பயத்தை போக்குறது, அடுத்தடுத்து வெற்றியை தர்றது, இவங்க நினைக்கிறதை விட பாஸ்டாக விரைவாக ஒரு காரியம் நடக்கிறது, அதுக்கு என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு மாந்திரீகத்தில் பதினெட்டு சித்தர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை குண்டுமணியினுடைய வேர்.
இந்த வேற ஒரு அதர்வனம் தெரிஞ்சவர் ஒரு அமாவாசை அன்னைக்கு வச்சு ஒரு ஆயிரத்தெட்டு உரு அதுக்கு மந்திர ஜபம் பண்ணி தங்கத்திலேயோ வெள்ளிலேயோ அடைச்சி அதை வலது கையில கட்டிட்டால் இந்த மாதிரி பயம் இருக்காது. ஒரு அசட்டு தைரியம், ஒரு அசட்டு நம்பிக்கை, இதில் நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு. இப்போ இவருடைய சப்போர்ட்டு கொஞ்சம், இந்த வெள்ளை குண்டுமணி வேரோட சப்போர்ட்டு கொஞ்சம், இது ரெண்டும் சேரும் பொழுது இதை எப்படி சொல்லலாம், இமாலய வெற்றி. அப்படி ஒரு விஷயம். இது எல்லா மாந்திரிகரும் ரகசியமாக கையில் வச்சிருப்பாங்க. இப்போ கிளைண்ட்டுகளுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு இந்த வெள்ளை குண்டுமணியினுடைய வேர்.
ஓகே, இப்போ இது வந்து சின்ன பசங்களுக்குமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா எக்ஸாம்ஸ்லாம் நடக்குது, அந்த பயம் இருக்கும்.
தாராளமாக தாராளமாக பண்ணலாம் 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 பண்ணலாம். படிப்புக்கு, ஒரு தொழிலுக்கு, இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஆழமாக பதிவு பண்ணலாம். அரசியல்வாதிகளே இதை பயன்படுத்துகிறாங்க, சினிமா துறையில் உள்ளவங்க பயன்படுத்துகிறாங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இதை நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, சம்பந்தமே இல்லாமையெல்லாம் இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க சினிமா துறையில். இவரெல்லாம் இந்த இடத்துக்கு வருவாரா, இன்னைக்கு இப்படி வந்திருக்காரு, கால் ஷீட்டு கிடைக்கிறது கஷ்டம், டைம் கிடைக்கிறது கஷ்டம், இவங்களுக்கு நடிப்புன்னா என்னன்னு தெரியாது, மற்ற விஷயங்கள்லாம் என்னன்னு தெரியாது. அவங்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி இந்த மாதிரி மூலிகை சமாச்சாரங்கள், மாந்திரிகம்னாலே மூலிகை தான், மூலிகை மையப்படுத்தி தான் மாந்திரிகம் போகும். அப்போ வெள்ளை குண்டுமணி வேருக்கு வந்து அதீத சக்தி இருக்கிறதா நம்பப்படுது. இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒரு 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 அடிமட்ட இடத்துல இருந்தவங்க விரைவாக உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு பக்கபலமாக இருந்தது வாராகி. அந்த வாராகிக்கு பின்னாடி அந்த தாய்த்து அவரோட கையில் கூட, நான் மறைமுகமாக சொல்கிறேன் அவர் யாருன்னு தெரியும், நிறையா கயிறுகள் கட்டியிருப்பார், நிறைய தாய்த்துக்கள் போட்டிருப்பார், ரொம்ப பிஸியாக இருக்கார். அவருக்கு வந்து ரொம்ப இஷ்ட தெய்வம் வாராகி. நிறைய இடத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. சித்தர் கோயில்களுக்கு போவார், எல்லா கோயில்களுக்கும் போவார். கையில் பார்த்தீங்கன்னா நிறைய கயிறு. அவர் சில மய சில மேடைகளில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு, நான் ஒன்றும் இல்லாத பொழுது எனக்கு பக்கபலமாக இருந்தது வாராகி தான் அப்படின்னு. நல்ல உயர்ந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய சொந்த ஊரில் வாராகி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. இதை பார்க்குறவங்களுக்கு அவர் யாருன்னு தெரியும், சரிங்களா? ரொம்ப இன்றைக்கி எல்லா முன்னணி நடிகர் கூடயும் அவர் கால் ஷீட்டு வாங்கி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், என்ன சொல்ல போனால் அவர் எனக்கு ஒரு விஷயத்தில் கிளைண்ட்டும் கூட.
இப்போ வந்து நிறைய மக்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மாந்திரிகம்னாலே வந்து ஒரு தப்பான கண்ணோட்டமாவே இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ம் மாந்திரீகம் நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கூத்தாண்டவர் கோவில் திருவிழா நடந்துச்சு இல்லைங்களா? அந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவை மையப்படுத்தி பேசினோம்னா உங்கள் கேள்விக்கு விடை கிடைக்கும். இந்த கூத்தாண்டவர் கோவில் வந்து இந்த திருவிழா வந்து யாருக்குன்னு கேட்டிங்கன்னா திருநங்கைகளுக்காக. ஒரு சில திருநங்கைகளுக்கு வந்து அந்த கூத்தாண்டவர் மேலே நம்பிக்கை இருக்காது, புரியுதுங்களா? அதே நேரத்தில் இன்றைக்கி நல்ல திருநங்கைகளும் நிறைய பேர் இருக்காங்க. ஹோட்டல் தொழில் பண்ணுறாங்க, ஒரு அரசு உயர்ந்த இடத்துல இருக்காங்க, நல்ல நல்ல பிஸ்னஸ்களும் பண்ணுறாங்க. இரவு நேரங்களில் பாலியல் தொழிலையும் ஈடுபடுறாங்க. அவங்கனால இந்த நல்லா இருக்கிறவங்கள பாதிப்படைய தான் செய்யுது, சரிங்களா? இவங்கனால இப்படி தாங்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த மாந்திரிகம் கலர்ந்து தொழில் செய்கிறவங்களில் ஜாம்பவான், சக்கரவர்த்தி, பிரபலியம் அடைகிறவங்க, சடனாக வேலையை முடிக்கிறவங்க, பரம்பரை தொழிலாளி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. யாரோ ஒரு சில பேர் மட்டும் தப்பான விஷயம் செய்யறதுனாலையும் தப்பான காரியங்களுக்கு மட்டுமே அவங்க பயன்படுத்துறதுனாலையும் இந்த அதர்வனம் இல்லைன்னு போயிட போகிறதில்லை.
சரிங்களா? அதனால மாந்திரிகம், அதர்வனம், மெடிசனு, நாட்டு மருந்து இது எல்லாமே பதினெட்டு சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுதான் இன்னைக்கு விரிவடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆதி காலத்திலேயே உங்களுக்கு மருந்து இருந்திருக்கு. சரி, இந்த நாட்டு மருந்து தானே. இப்போ கிரிக்கெட்டினுடைய தாய் விளையாட்டு வந்து கிட்டிப்புல்லு. சரிங்களா? சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிட்டியை வச்சு அடிப்பாங்க, அது தூர போய் விழுந்துடும். அங்கேருந்து அந்த கிட்டியை வச்சு அளந்துக்கிட்டே வருவாங்க ரன்னு. அது நாளடைவில் மட்டையால் பந்து அடித்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் எடுத்தாங்க ரன்னு. அன்னைக்கும் அது ரன்னு தான், இன்றைக்கும் ரன்னு தான். கிரிக்கெட்டினுடைய தாய் விளையாட்டு வந்து கிட்டிப்புல்லு. இன்னைக்கு விரிவடைஞ்சிருக்கிற மெடிக்கல் துறை வந்து அன்னைக்கு நாட்டு மருந்து. இன்னைக்கு ஒரு சில பேர் இங்கிலீஷ் வைத்தியத்தில் குணப்படுத்த முடியாத நாட்டு வைத்தியர் குணப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிதானே? அப்பவே இருந்திருக்கு, இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஆதி காலத்தில் பெரிய பெரிய மன்னர்கள், பெரிய பெரிய அரண்மனைகளில் ஆஸ்தான சோதிடர், ஆஸ்தான நடன நாயகி, ஆஸ்தான இசையமைப்பாளர்கள், ஆஸ்தான புலவர்கள்லாம் இருந்திருக்காங்க இல்லையா? அங்கே அதே மாதிரி ஆஸ்தான நம்பூதிரிகள் சோவி போட்டு சொல்கிறது, இந்த நாடு படை வரப்போகுது, இதுக்கு நீ தயாராகணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வரப்பட்ட விஷயந்தான் இது. யாரோ தப்பாக பண்ணுறதுனால நல்ல மாந்திரிகர்கள் மேலே குறை வருது, ஆனால் இல்லை. இப்போ மக்கள் நிறைய நம்புகிறாங்க பிளாக் மேஜிக்கு. ம்
ஓகே சார், இப்போ வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து திருஷ்டி பட்டுருது, கண் திருஷ்டியே பொல்லாதது அப்படின்வாங்க. ஸோ திருஷ்டி பட்டதுனால ஒர்க்கில் ரொம்ப கம்மி ஆகுறது அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த கண் திருஷ்டி நீங்கள் மாந்திரிக முறையில் பரிகாரம் இருக்கா சார்?
இருக்குமா. இப்போ அதுக்கு ஒரு பழமொழி கூட இருக்குது, கல்லடியில் கூட தப்பிச்சிடலாம், கண்ணடியில் தப்பிக்க முடியாதும்பாங்க. இருக்கிறதுலே திருஷ்டியில் ரொம்ப பவர்ஃபுல்லானது கண் திருஷ்டி தான். அதுக்கு வந்து சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது மை வச்சு விடுவாங்க, கண்ணில், கன்னத்தில், காலில், கையிலெல்லாம் வைப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை அழகாக இருக்கும். மற்றவங்க கண் பட்டுச்சுன்னா திடீர்னு சாப்பிடாது, பால் குடிக்காது, படுத்துரும் கண் திருஷ்டி. அப்புறம் எங்கேயாவது கூட்டுட்டு போய் மந்திரிப்பாங்க. இப்போ டக்குன்னு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிடுறாங்க. அது கண் திருஷ்டியோட விஷயந்தான். இந்த மாதிரி கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவங்க என்ன பரிகாரம் பண்ணுனா அதிலிருந்து தப்பிக்கலாம். இதுதான் உங்கள் கேள்வி, சரிங்களா? இப்போ அதுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா கத்தாழை செடி, முள் கத்தாழை செடின்னு வந்திருக்கு, முள்ளு முள்ளாக உள்ள செடிகள் நிறையா வந்திருக்கு. எலுமிச்சம்பழம் வெட்டி குங்குமம் தடவி வீட்டு வாசலில் வைக்கிறது, கோலங்கள் இடுறது, அரிசி மாவுல கோலங்கள் இடுறது, சொஸ்திக்கு சிம்பிள் வாசலில் வைக்கிறது, ஓம் வைக்கிறது, வாழ்க வளமுடன் எழுதுறது, இதெல்லாம் வந்து கண் திருஷ்டியை வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே மாதிரி கண்ணாடி வைக்கிறது வாசலில், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது திரும்ப அவங்களுக்கே போயிடும். கண்ணாடி மட்டும்தான் எதையும் ஒளிமறைவு இல்லாமல் காமிக்கிறது. அதனால வீட்டு வாசலில் கண்ணாடி வைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது கண் திருஷ்டியிலேருந்து தப்பிக்கலாம். திருஷ்டி பொம்மைகள் பயன்படுத்துறது, இதெல்லாம் கண் திருஷ்டிக்காக உள்ள ஒரு விஷயம்தான். மெயினாக ரொம்ப சிம்பிளான பரிகாரம்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில் எலுமிச்சம்பழம் வெட்டி குங்குமம் தடவி வைக்கிறது, ரெண்டு பக்கமும் கொஞ்சம் போல் உப்பு, கல் உப்பு பயன்படுத்தணும். அது பெரும்பாலும் ஒரு எண்பது எழுபது சதவீதம் கை கொடுக்கும். கண் திருஷ்டியிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
ஓகே சார், ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரங்களை தான் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த ஜென்மத்தில் என்ன ஒரு கஷ்டம் அனுபவிச்சாலுமே அது நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச கர்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கர்மாவிலிருந்து நீங்கிறதுக்கு மாந்திரிக முறையில் பரிகாரம் உண்டா?
மாந்திரிக முறையில் பரிகாரம் இருக்குது, நிறைய செலவழிக்கணும். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்மாவை வந்து ஒரு மனிதனுக்கு நிர்ணயம் பண்ணுறது மனிதன் அல்ல.
சரிங்களா? நீங்கள் பெண்ணாக பிறக்கணும்னு உங்கள் அம்மா அப்பா முடிவு பண்ணலை, யாரும் முடிவு பண்ணலை, இறைவன் தான் முடிவு பண்ணுறாங்க. இந்த அம்மா அப்பாவுக்கு தான் நான் பெண்ணாக பிறக்கணும்னு நீங்களும் முடிவு பண்ணலை. சரிங்களா? இதெல்லாம் நம்மளுடைய செயல்பாடுகள் கிடையாது, திட்டமிடவும் முடியாது. இது எல்லாமே இறைவன் தான். அப்போ இறைவன் வந்து ஒரு மனிதனை படைச்சி புலோகத்துக்கு அனுப்புகிறான் அப்படின்னா கர்மாக்களை சேர்த்து தான் அனுப்ப போகிறாரு. இது ஒரு மனிதனால் சரி செய்ய முடியுமா? அது ஒரு மிக முக்கியமான கேள்வி. முடியாது தான். இறைவன் எழுத்தை வந்து நம்மளால் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் இருந்தும் இப்போ விதிக்கும் மதிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நம்ம புரியுற மாதிரி சொன்னால் தான் நம்ம மக்களுக்கு புரியும். விதிங்கிறது மழை பெய்கிறது, மதிங்கிறது அதில் நனையாமல் கொடை பிடிச்சிட்டு போகிறோம் இல்லையா, அதுதான் மதி. மழையை நம்மளால் தடுக்க முடியாது, ஆனால் நனையாமல் போகலாம், அதுக்கு தான் கொடை. அந்த மாதிரி இறைவன் கர்மாவோட படைச்சாலும் அந்த கர்மாவிலேருந்து தப்பிக்கிறதுக்கு சில வழிமுறைகளையும் அவர் கொடுத்துருக்கார். கொஸ்டின் இருக்குது, அதுக்கு பதில் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இப்போ ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். இப்போ முன்னோர்கள் செய்த கர்மாவினை, இவங்க வந்து செய்த கர்மாவினை தெரிஞ்சும் தெரியாமலும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இந்த கர்மாவை சமக்கிறோம், இதிலேருந்து நம்ம தப்பிக்கணும், வருகிற சங்கதியை பாதிக்கக்கூடாது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என் குருமார்கள் இதிகாசம், புராணம், ஓலைச்சுவடி, அதர்வனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்க திறனற்ற உயிருக்கு யார் ஒருத்தர் மறு உயிர் கொடுக்குறாங்களோ அவன் இறைவனுக்கு சமமானவன். இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து ஒரு உதவின்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு கேட்க தெரியுது. நான் வந்து நீங்கள் கேட்காமல உதவி பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியுது, ரைட்டுங்களா? ஆனால் கேட்க உயிரற்ற அது யார்? கால்நடைகள். ஒரு பூனைக்கு கேட்க தெரியாது, ஒரு நாய்க்கு கேட்க தெரியாது, ஒரு ஆடு மாட்டுக்கு கேட்க தெரியாது. இதை தான் இறைவன் சொல்கிறான், கேட்க திறனற்ற உயிருக்கு யார் ஒருத்தர் மறு உயிர் தருகிறார்களோ அவன் இறைவனுக்கு சமமானவன். அப்போ என்ன பண்ணணும்? நாளைக்கு அறுக்க போகிற மாட்டை, அதுலேயும் பர்டிகுலராக மாடுன்னு மென்ஷன் பண்ணுறாரு, அதையும் நம்ம விரிவாக பேசிடுவோம். நாளைக்கு அறுக்க போகிற மாட்டை யார் ஒருத்தர் விலை பேசாமல் அதை வாங்கிக்கிட்டு போய் சிவாலயங்களில் விடுறாங்களோ, இவர் போய் அந்த மாட்டை வாங்கலைன்னா அறுத்துருவாங்க. அப்போ வந்து ஒருத்தர் ஆக்கல், அழித்தல், காத்தல் இது எல்லாம் எம்பெருமான் ஈசன்கிட்ட தான் இருக்குது. அந்த மாட்டோட உயிரை காவல் பண்ணுறாருன்னா ஈசனுக்கு நிகராக போயிடுறாரு. அந்த ஈசனோட வேலையை இவர் குறைச்சிடுறாரு. சரிங்களா? அப்போ வந்து கடவுளோட பார்வை இவர் மேலே படுது. ஓகே, இவன் செஞ்ச தப்புக்கெல்லாம் டிக் போட்டுடுறாரு. நீ இரும ஃப்ரீடா, உனக்கு எதுவுமே கர்மா தாக்காது, நீ என் குழந்தையா மாறிட்ட, என் வேலையை நீ மிச்சப்படுத்திட்டான்னு சொல்கிறார். சரிங்களா? இதை விட தாண்டி ஒரு பரிகாரம் விளக்கமாக யாரும் சொல்கிறாங்களான்னா அது இல்லை. இப்படி ஒரு பரிகாரம் இருக்குது. ஏழு ஏழு சென்மத்துக்கு செய்த பாவங்களையும் போக்கிறார். ஏன் பர்டிகுலராக மாட்டை அவர் காவந்து பண்ண சொல்கிறாரு அப்படின்னா, சிவனுக்கு முன்னாடி இருக்கிறது யாரு? நந்தி. நந்தி யாருன்னு கேட்டிங்கன்னா காளமாடு. சரிங்களா? அந்த நந்தி கிட்ட நாலு விஷயம் இருக்குது. ஒன்று கோபம், அது வந்துச்சுன்னா மாட்டை அடக்க முடியாது, சல்லிக்கட்டு. காமம், ஒரு ஊருக்கு ஒரு பஸ்ஸு தான், ஒரு காளமாடு தான் இருக்கும், அதை சுற்றிலும் இருக்கிற பஸ்ஸை கொண்டாந்து அங்கே தான் விடுவாங்க பசு மாடுக்கில். சரிங்களா? ரெண்டாவது உழைச்சிக்கிட்டே இருக்கும். ஏரில் பூட்டியாச்சுன்னா ஏன் உழைக்கிறோம்னே தெரியாது, அது பாட்டுக்கு அந்த வயல் பூரா உழுதுகிட்டே வரும். நாலாவது அதுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஓய்வாக இருக்கிற நேரத்தில் தான் சாப்பிட்ட சாப்பாடை நல்ல சாப்பாடை திரும்ப கொண்டு வந்து அசை போடும்.
சரிங்களா? இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்த ஈசனுக்கு மட்டும் நினச்சிருந்தா சிங்கத்தை வாகனமாக கொடுத்துருக்கலாம், ஒரு புளியை வாகனமாக கொடுத்துருக்கலாம், ஒரு யானையை வாகனமாக கொடுத்துருக்கலாம். ஏன் பர்டிகுலராக காளமாட்டை வாகனமாக கொடுத்தாங்கன்னா இதுக்கு அதுதான் அர்த்தம். இந்த மாதிரி தான் நீ வாழணும்னு அங்கே சொல்கிறாங்க. காமத்தை அடக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், கோபம் இருந்தாலும் எப்போ கோபம் வெளிப்படுத்தணுமோ அப்போ நீ நல்ல விஷயத்தை மட்டுமே அசை போடணும். உன்னை சார்ந்து நிறைய கெட்ட சம்பவங்கள் நடந்திருக்கும், அதை நீ அசை போடாத, நல்ல விஷயத்தை மட்டும் அசை போடு. இதைத்தான் சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி நந்தி சொல்கிறது. அதனால தான் நந்தியோட அனுமதி இருந்தால் தான் எம்பெருமானை பார்க்க முடியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நாலு விஷயத்தை கற்றுக்கிட்டு உள்ளவா. புரியுதா உங்களுக்கு? கோயிலுங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு பாடசாலை தான். நம்ம தான் அதை தப்பாக பண்ணுறோம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க, லைட்டாக அடிபட்டுருது, அந்த இடத்துல எங்கே கிளினிக் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல கிளினிக் தேவை. ஒரு பஞ்சு கிடக்கு, பக்கத்தில் நீடில் கிடக்கு, பக்கத்தில் அந்த மெடிசன் சமாச்சார விஷயங்கள் உங்களுக்கு கிடக்கு. டக்குன்னு நீங்கள் கிளினிக்கை கண்டுபிடிச்சிடுறீங்க. ஒரு சாதாரண மானிட அறிவு படைச்ச உங்களுக்கே கிளினிக்கை கண்டுபிடிக்க தெரியுது. உங்களையும் கிளினிக்கையும் படைச்ச ஆண்டவனுக்கு தெரியாத உங்களுக்கு எப்பப்போ என்னென்ன வேணும்னு. அதனால என்கிட்ட வரும்போது இந்த மாதிரி வா, அதுதான் அந்த சிம்பிள், அந்த அர்த்தம், அந்த விளக்கம். புரியுதா உங்களுக்கு? அங்கே போய் நீங்கள் இறைவன்கிட்ட வந்து எனக்கு அதை கொடு, இதை கொடு, கஷ்டத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, பணத்தை கொடு, காரை கொடுனாலும் கேட்க தேவையில்லை. அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. இப்போ மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான்னு சொல்கிறாங்க, ஓகே, நம்ம ஏற்றுக்குவோம். மற்றதெல்லாம் எதுலேருந்து வந்துச்சு?
தெரியலையே.
அதுக்கு அந்த கேள்விக்கு பதில் இல்லைல்ல.
ஆமா.
அப்படிதான் கர்மாவை போக்குறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம்னா இந்த மாதிரி.
ம்.
இப்போ வசதி படைச்சவங்க மாடு வாங்கிடலாம், என்னால் வசதி இல்லை, நீங்கள் ஒரு ஆட்டை வாங்கி விடுங்க, இல்லை ஒரு கோழியை வாங்கி விடுங்க, அதை காமந்து பண்ணணும்.
ம், ம். ம், ம்.
அதுதான் விஷயம். அப்படி செய்தால் கர்மாவிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இது ஒரு நல்ல அருமையான ஒரு பரிகாரம்.
மாந்திரிகத்தையுமே தாண்டி நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப சிறப்பா சொல்லிட்டு வரீங்க. இப்போ வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனையில ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா திருமண பிரச்சனைகள். அது திருமண தடையா இருக்கட்டும், இல்ல திருமணமாகி வந்து டிவோர்ஸ் ஆகிறதுமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரம் உண்டா?
திருமணம் சார்ந்த பரிகாரத்துக்கு ரெண்டு வகையில் பரிகாரம் உண்டு. ஒன்று வந்து திருமணம் நடக்கலை, ரொம்ப நாள் ஒரு நாற்பது வயசு ஆகி போச்சு, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகி போச்சு, பொண்ணு அமையலை, பையன்.
ம். ம், ம், ம். ம், ம்.
பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகி போச்சு, முப்பத்தொம்பது வயசு ஆகி போச்சு, பையனை அமையலை, அதுக்கு உண்டான ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது.
ம்.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு டைவர்ஸுங்கிறது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதை முதல்ல மக்கள் மாற்றிக்கணுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒன்றா சேர்ந்து வாடுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்.
ம்.
அதன் பேரில் தான் நாங்கள் அந்த வசியம், மாந்திரிகத்தினுடைய முதல் பேரே வசியம் தான். அப்புறம் ஸ்தம்பனம், பேரணம், மாரணம், உச்சடனம், பேதனம் இப்படி வரும் எட்டு கலைகள்.
ம்.
வசியம்தான் முதல் கலையில் ஒடியாரும். அப்போ இப்போ இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாக ஒரு மாந்திரிகர் அலுவலகத்திலேயோ, ஒரு சோதிடர் அலுவலகத்திலேயோ, ஒரு அதர்வன அலுவலகத்திலேயோ, ஒரு பிரசன்ன அலுவலகத்திலேயோ இன்னைக்கு நூறு பேர் வர்றாங்கன்னா அதில் எழுபது பேர் கணவன் மனைவி பிரச்சனை தான். என் கணவர் என் கூட இல்லை, இன்னொருத்தி கூட இருக்காரு, என் வீட்டம்மா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருக்குது, என் மேல சந்தேகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது.
ஓகே. ம். ம்.
இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணத்துக்கு பிறகு இந்த தவறான சவகாசத்தில் தயவு செய்து ஈடுபடாதீங்க.
ம்.
இந்த காணொலி வழியாக அதை ஒரு முக்கியமாக நான் பதிவு பண்ணுறேன். அப்படி உங்களுக்கு வந்து இதில் போகிறோம், திசை திரும்ப போகுதுன்னா நீங்கள் மட்டும் இல்லை, அது அப்படியே இந்த டோட்டலாக லைஃபே மாறிடுது. பசங்களோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆகிட்டு போகுது, கேள்விக்குறியில் வந்து நிற்கிது. அதனால் அதை பார்த்துக்கலாம். அதுக்கு நம்மக்கிட்ட பரிகாரங்கள் வசியங்கள் செய்து கொடுக்குறோம், மாற்றி கொடுக்குறோம், மருந்து கொடுக்குறோம், இடுமருந்து கொடுக்குறோம், வசியம் பண்ணுறோம், நிறைய விஷயங்களை பண்ணி எப்படியும் மனசை மாற்றி ஒன்றா சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு கவுன்சிலிங் கூட எடுக்கிறோம். நிறையா பேசி அவங்கள சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த திருமண தடையை நீக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் இருக்குது. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, வருஷத்தில் ஒரு நட கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நடக்கும். அங்கே திருநங்கைகள் வந்து காலையில் தாலி கட்டி சாயந்தரம் அறுத்து அதை அடிச்சுக்கிட்டு அழுவாங்க. அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, தர்மம் ஜெயிக்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து அரவன் வேஷம் எடுப்பார் அர்ஜுனனுக்காக. மகாபாரதத்தில் எட்டாவது அத்தியாயம், அதில் வந்து மகாபாரதம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அர்ஜுனனை காவந்து பண்ணணும்னா அந்த நேரம் ஒருத்தர் சாக ரெடியாக இருக்கணும், தர்மம் தான் ஜெயிக்கணுங்கிறது. அப்போ கிருஷ்ணர் ரெடியாவார். கிருஷ்ணர் ரெடியாகி அரவணை உருவம் எடுப்பார், தலை மட்டும். மற்ற இடத்துல எல்லாம் கிருஷ்ணனை தான் நீங்கள் பார்க்கலாம். அந்த கூவம் கூத்தாண்டவர் நம்ம இந்தியாவிலேயே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கிருஷ்ணர் வந்து அரவணா மாறின ஒரு சிம்பிள், அந்த தலையை மட்டும் வச்சு வழிபடுறது. அந்த ரொம்ப நாள் திருமணம் தள்ளி போகிறவங்க அன்னைக்கு நடக்கிற திருவிழாவில் ஏதேனும் ஒரு திருநங்கைக்கு தாலி கட்டி ஒரு நாள் கணவனாக இருந்தால் அவங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் விலகிடும். திருமண தடை நீங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த வருஷம் உன்னுடைய கோயிலுக்கு நான் மனைவியோட தான் வருவேன் அப்படின்னு ஒரு நேர்த்தி கடனை போட்டுட்டு ஏதேனும் ஒரு திருநங்கைக்கு தாலி கட்டி அறுக்கலாம். அது ஒன்று விஷயம் இருக்குது. வாழை மரத்தில் தாலி கட்டி கடலில் விடுறது, ஆற்றுல விடுறது, அது ஒன்று இருக்குது. பதினோரு பெண்களுக்கு மஞ்சள் கலர் புடவை வாங்கி கொடுக்குறது அது ஒன்று இருக்குது. வீட்டில் ஓமங்கள் பண்ணுறது அது ஒன்று இருக்குது. கோமாதா பூஜை அது ஒன்று இருக்குது. காளகஸ்தி இருக்குது. அப்புறம் திருமணம்ஜேரி கோவில் இருக்குது. ஒன்பது நவகிரகம் இருக்குது. இப்படி பரிகாரம் நிறைய இருக்குது அதில். ஆனால் அவங்களுடைய ஜனன ஜாதகம், அவங்க எப்போ ஜனிச்சாங்க, அது இந்த அந்த இதில் வந்து பிளாட்டின் நிலை எப்படி இருக்குது, கிரக சூழ்நிலைகள் எந்த மாதிரி இருக்குது, குரு பலம் வந்துருச்சா, திருமணம் பொறுத்து ஏன் திருமணம் தள்ளி போகுது, அதை ஆய்வு பண்ணி அதுக்கு தகுந்தாறு போல் நீங்கள் ஆலோசனையை வாங்கி அந்த பரிகாரம் பண்ணும்போது உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி வரும்.
ஓகே. இதுவே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தா என்ன மாதிரி பரிகாரம்?
பெண்ணுக்கு பரிகாரம் வந்து திருநங்கைக்கு தாலி கட்டுற மாதிரி யாரு கூடயும் அப்படி பண்ணிக்க முடியாது.
ஆமா.
வேணும்னா அவங்க வந்து இந்த ஆண் பாவை பெண் பாவை இதெல்லாம் செஞ்சு அவங்க முறைப்படி திருமணம் நடத்தி அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது மாந்திரிகத்தில்.
ம், ம்.
ஓமம் பண்ணலாம், மாங்கல்ய சர்ப்ப ஓமம்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணி கழிச்சிக்கலாம்.
ம். ம்.
அவங்களுக்கும் அதில் என்ன தோஷம் இருக்குது, ஏன் திருமணம் தள்ளி போகுது அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும்.
ம், ம்.
முதல்ல அவங்க சனன ஜாதகத்தை வச்சு கணிக்கணும்.
ம்.
நல்ல சோதிடம் தெரிஞ்ச சோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க சொல்லிடுவாங்க உங்களுக்கு இந்தந்த கிரகம் வந்து ஆக்டிவிட்டியில் இல்லை, இதுக்கு என்னென்ன பரிகாரம், என்னென்ன கற்கள், என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி.
ம்.
இதில் மெயினாக என்ன ஒரு விஷயம், நான் நம்பணும்.
ம், ம்.
நம்பாதவங்க இந்த காணொலியை பார்க்க தேவையில்லை, சரிங்களா?
ஆமா.
நம்பிக்கையோடு பார்க்கணும்.
ம்.
நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற முடியும்.
Taste Daily. Taste the Daily.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.